வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான தகவல்கள் பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு, குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு என்பது 10ஆம் வகுப்பில் குடிமியல் பாடத்தில் முதல் பாடமாகும். சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு, குறிப்பாக அரசியலமைப்பு என்பது என்ன? ஒரு நாடு எந்த அடிப்படை கொள்கையில் ஆளப்பட வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டது அரசியலமைப்பு அப்படின்றாங்க. ஒரு நாடு எந்த அடிப்படை கொள்கையை கொண்டு ஆளப்பட வேண்டும் என்பதை குறிக்கக்கூடியது தான் அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது அரசியலமைப்பு என்றால் என்ன அப்படின்ற ஒரு கொஷினானது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு 2 மார்க் கொஷினில் வச்சுருக்கிறாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியலமைப்பு என்ற கொள்கையை பார்த்தீங்கன்னாக்கா முதல் முதலில் பின்பற்றிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடு அப்படின்றாங்க. அரசியலமைப்பு என்ற கொள்கையை பின்பற்றிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்திய அரசியல் அமைப்பானது குறிப்பாக இந்திய அரசியல் நிர்ணய சபையால் எழுதப்பட்டது அப்படின்றத நம்ம இங்கு பார்க்குறோம். இந்திய அரசியல் நிர்ணய சபையோட முதல் கூட்டமானது 1946 டிசம்பர் 9ஆம் நாள் கூட்டப்பட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா 1949 நவம்பர் 26ஆம் நாள் இந்திய அரசியலமைப்பு முழுமையாக எழுதி முடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக அரசியல் நிர்ணய சபையின் முதல் தலைவர் சச்சிதானந்த சின்ஹா. அரசியல் நிர்ணய சபையின் முதல் தலைவர் சச்சிதானந்த சின்ஹா. அவரை தொடர்ந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத், இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவரான டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அவரை தொடர்ந்து பார்க்கும்போது வரைவு குழுவுக்கு டாக்டர் BR Ambedkar அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டாங்க. வரைவு குழுவை முழுமையாக அரசியலமைப்பை எழுதுவதில் அதிகமான அக்கறை காட்டியவங்க டாக்டர் BR Ambedkar என்பதால் டாக்டர் BR Ambedkar இந்திய அரசியலமைப்பின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள குறிப்பிடுறாங்க. குறிப்பாக இந்திய அரசியலமைப்பானது 1950 ஜனவரி 26ஆம் நாள் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதை தொடர்ந்து இந்திய அரசியலமைப்பில் நம்ம 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள கொஷின்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு முகவுரை பார்த்தீங்கன்னாக்கா இதுவரை ஒரே ஒரு முறை தான் திருத்தப்பட்டுள்ளது. அது எப்போனாக்கா 42வது அரசியல் சட்ட திருத்தத்தின் போது திருத்தப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. அதாவது இந்திய அரசியலமைப்பு பார்க்கும்போது இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு அப்படின்ற வாசகத்தை பார்த்தோன்னாக்கா 42வது அரசியல் சட்ட திருத்தத்தின் போது தான் வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதை தொடர்ந்து பார்க்கும்போது இந்திய அரசியலமைப்பில் முதலில் கொடுக்கப்பட்டுள்ளது பார்த்தீங்கன்னாக்கா குடியுரிமை சொல்கிறாங்க. குடியுரிமை என்பது என்ன? சிட்டிசன் என்னும் சொல் சிவிஸ் என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் ஒரு நகர அரசில் வசிப்பவர். சிட்டிசன் என்னும் சொல் சிவிஸ் என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் ஒரு நகர அரசில் வசிப்பவர் என்பது பொருளாகும். சரிங்களா? இதான் குடியுரிமை. குடியுரிமை சட்டம் 1955 கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது இந்திய அரசியலமைப்பானது அடிப்படை உரிமைகளை நம்மளுக்கு கொடுத்துருக்கு. சரிங்களா? மொத்தம் 6 அடிப்படை உரிமைகள். அவற்றில் அதில் நம்ம பார்க்கும்போது சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, சமய சார்புரிமை மற்றும் அரசியல் அமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் முறை. சரிங்களா? சுதந்திர உரிமை, சமத்துவ உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, சமய சார்பு உரிமை மற்றும் அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இது வந்து ரெண்டாவது 2 மார்க் கொஷின்ஸில் இது வந்து 2 மார்க் கொஷினாக நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்களா. சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 32 இந்திய அரசியலமைப்பின் இதயம் அல்லது ஆன்மா என சொன்னவர் யாருனாக்கா டாக்டர் BR Ambedkar. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடத்தகுந்த ஒரு உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்றத நம்ம இங்கு பார்க்குறோம். சரிங்களா? இந்த வகையில் பார்க்கும்போது அடிப்படை உரிமை என்பது இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் வழங்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு உரிமை அப்படின்றத நம்ம இங்கு பார்க்குறோம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது பார்க்கும்போது நீதி பேராணை என்றால் என்ன? சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 32 பார்த்தீங்கன்னா எத்தனை நீதி பேராணை வச்சுருக்காங்கன்னா 5 நீதி பேராணைகள் வச்சுருக்கிறாங்க. நீதி பேராணை என்பது என்ன? நீதி பேராணை என்பது நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை நீதி பேராணை எனப்படும். நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணைகள் நீதி பேராணை என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு 2 மார்க் கொஷினாக நம்மளுக்கு வந்து புக் பேக்கில் வச்சிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து அடிப்படை கடமை. அடிப்படை கடமையை பொறுத்தவரையில் பார்க்கும்போது நமது அடிப்படை கடமையானது ரஷ்ய அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ரஷ்ய அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அடிப்படை கடமையானது 51 ஏவில் வந்து வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அடிப்படை கடமை வந்து 51 ஏல வச்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கிறது பார்த்தீங்கன்னாக்கா மத்திய அரசிற்கும் மாநில அரசுக்கும் இடையிலான உறவுகள் என்னவாக இருக்குது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். குறிப்பாக சட்டமன்ற உறவுகள், நிர்வாக உறவுகள், நீதி உறவுகள், இது மூணும் பார்த்தீங்கன்னாக்கா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே உள்ள உறவு முறைகள் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அடுத்தபடியாக நம்ம பார்க்கும்போது இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழிகள் பார்த்தீங்கன்னாக்கா 22 அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழிகள் வந்து 22 அப்படின்றாங்க. அவற்றில் பார்த்தீங்கன்னாக்கா செம்மொழிக்குரிய தகுதி பெற்ற மொழிகள் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் வந்து 6 அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அவற்றில் குறிப்பாக வந்து தமிழ், சமஸ்கிருதம், மலையாளம், கன்னடம், அதை தொடர்ந்து வந்து ஒடியா, அப்புறம் தெலுங்கு, இவையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செம்மொழிக்குரிய தகுதி பெற்ற மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அதை தொடர்ந்து பார்க்கும்போது இந்திய அரசியல் அமைப்பானது குறிப்பாக அதனுடைய சிறப்பியல்புகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்திய அரசியலமைப்பு வந்து உலகிலேயே மிக நீளமான அரசியலமைப்பு.
எழுதப்பட்ட அரசியலமைப்பு அப்படின்றாங்க. நெகிழும் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதில் வந்து சுதந்திரமான நீதித்துறையை வந்து கொடுத்துருக்குறாங்க. வயது வந்தோருக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டுள்ளது. 18 வயது உரியவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமை பார்த்தீங்கன்னாக்கா இந்திய அரசியலமைப்பு வழங்குகிறது. இவையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்திய அரசியலமைப்பு சிறப்பு கூறுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கு பார்க்குறோம். சரிங்களா? இந்த வகையில் பார்க்கும்போது குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு பற்றிய ஒரு சுருக்கமான ஒரு தகவலை நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இதில் வந்து 2 மார்க் கொஷின், 2 மதிப்பெண் வினாக்கள் வந்து புக் பேக்கில் இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களையும், அது மட்டும் இல்லாமல் இந்திய அரசியலமைப்பின் சிறப்பு கூறுகள் என்பது பார்த்தீங்கன்னாக்கா 5 மதிப்பெண் வினாக்களையும் நம்மளுக்கு வந்து கேட்கிறாங்க. அப்படி கேட்கப்படுகின்ற வினாக்களை நான் உங்களுக்கு வந்து விடைகளாக இங்கே கொடுத்துருக்குறேன். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சுருக்கமான ஒரு செய்தி என்பதால் கண்டிப்பாக இந்த பாடத்திலிருந்து அதிகபட்ச வினாக்கள் வந்து கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுத் தேர்வில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் இந்த பாடம் வந்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானது அப்படின்றத நம்ம இங்கு குறிப்பிடுறேன். சரிங்களா? இது போன்ற பல்வேறு பாடங்கள் வந்து இருக்குது. அந்த பாடங்களை பற்றியும் அந்த பாடங்களில் வரக்கூடிய சுருக்கமான நிகழ்வுகளை அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி.